ஒரு முதல் கல்லூரி வகுப்புக்கு போகிற முதல் மாணவன் மாதிரி இப்போ எல்லாருக்கும் முன்னாடியே நம்ம வந்து ரொம்ப ரொம்ப பவ்யமாக ஒரு விஷயங்கள் பண்ணுற மாதிரியான ஒரு தோற்றத்தோடு நேற்று போயிருந்தார். அது அது எல்லாரும் ரசித்தாங்க அந்த தோற்றத்தையும் அவருடைய அந்த விஷயங்களும். முதல் நாள் பதவி ஏற்றுக்கிட்ட உடனே அவருக்கு நடந்த நிகழ்வு ரொம்ப சுவாரஸ்யம்ங்க. ஏன்னா அவர் நினைச்சார், நம்ம உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு நாள் முழுக்க அவை நடவடிக்கையை பார்க்க போகிறோம், நம்ம ஒரு விருந்தினராக இல்லை ஒரு உறுப்பினராக பார்க்க போகிறோம்னு ஆசைப்பட்டார். பாவம், முதல் நாள் ஆசையே வந்து அவர் பதவி ஏற்ற உடனே பெரிய அமளி ஆயிடுச்சு, அவை ஒத்தி வைக்கப்பட்டுச்சு. அது ஒரு பெரிய விஷயம். இது வந்து தொடக்கம், தமிழ்நாட்டின் தொடக்கமாக பார்க்கப்பட்ட ஒரு விஷயம்.
எஸ்.
முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டுகள் கர்ஜிக்கிற சிங்கமாக இருந்த நம்ம வைகோ, மதிமுகவுடைய நிறுவனர், தலைவர், எல்லாமே பொதுச் செயலாளர், இவங்க எல்லாமே அப்போ என்ன பதவி பதவியில் இருக்காருன்னு இப்போ நம்மளால் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒட்டுமொத்தமாக அவங்க தான் இப்போ எல்லாமே. அப்போ வைகோவுடைய அந்த அந்த பணிக்காலம்
சகாப்தம் முடிஞ்சிருச்சா? வைகோட சகாப்தம் அவ்வளவுதானா?
இல்லை அப்படி எப்படி நம்ம எடுக்க முடியும்?
ஆ.
ஏன்னா வந்து இப்போ அரசல் புரசலாக அவர் வந்து அங்கே போகிறாரு, அங்கே சப்போர்ட் பண்ண போறாருன்னு சொல்லிக்கிட்டு இருந்த சூழல் மாறி பகிரங்கமாகவே வந்து அங்கே வந்து அவருக்கு அழைப்பு அறைகோல் விடு விடுத்திருக்காங்க. நீங்கள் எங்கள் பக்கம் வந்தீங்கன்னா நீங்கள் இந்த இப்போ கட்டாயிருச்சு இல்லையா செயின், இது மீண்டும் புதுப்பிக்கப்படும், தொடரும், உங்களுடைய குரல் வந்து இங்கே ராஜ்யசபாவில் ஒலிக்கும், எங்கள் பக்கம் வாங்க அப்படின்னு சொல்லி பாஜக வேற ஒரு ஒரு ரூபத்தில் அவரை அழைச்சிருக்காங்க. இங்கே ஏற்கனவே அந்த ஒரு பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால சகாப்தம் முடிஞ்சிருச்சு, அதோட அவர் இனிமேல் எம்பி ஆக மாட்டார்னு எதை வைத்து சொல்ல முடியும்?
இப்போ வைகோட மனசுல பிஜேபியோட தாட்ஸ் இருக்கா?
இல்லை, இரு இருக்கா இருக்கா இல்லையான்றதை தாண்டி இன்றைக்கு அவருடைய செயல்பாடுகளும் அவருடைய மகன் துரை வைகோவுடைய செயல்பாடுகளும் ஏன் இருக்கக்கூடாது, இருக்கான்ற கேள்விக்கு நான் பதில் சொல்ல முடியாது.
யோசிக்கிறாரா Vaiko பிஜேபி பக்கம் போகலான்னு?
ஏன் இருக்கக்கூடாதுன்ற கேள்வி இன்றைக்கு எல்லாரும் எழுப்பிட்டாங்க. அதற்கு சரியான விடை அந்த சைட்லேருந்து கிடைக்கவே இல்லை. கர்ஜிக்கிற சிங்கம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, மாற்று கருத்துல தமிழ்நாட்டினுடைய குரலாக பல நேரங்களில் எல்லா வித விஷயங்களையும் பகிரங்கமாக பட்டவர்த்தனமாக உடைத்து ஒரு ஆளுமையோடு தன்னுடைய செயல்பாட்டை காமிச்சவர் தான் வைகோ.
ஆனா வைகோ எனும் சிங்கத்துக்கு வயசாயிருச்சுல இப்ப.
சார், வயசானாலும் சிங்கம் சிங்கம் தான்,
சிங்கனாலும் சிங்கம் தான்.
சிங்கம் தான். அதை நீங்க பாஸ் விட்டாலும் சிங்கம் தான் அது.
சரி.
ஆனா என்னன்னா அரசியலில் எதுவும் நடைபெறலாம். சிங்கங்களை வந்து கூண்டில் அடைத்து சர்க்கஸ் வித்தை காட்டுகிற அந்த ரிங் மாஸ்டர்னு ஒரு கேரக்டர் இருக்கு இல்லையா, அந்த ரிங் மாஸ்டரா இப்ப இருக்கிற நபர்களுடைய கட்டுப்பாட்டில் சிங்கம் காட்டில் தனியாக சுயமாக சுயமரியாதையோடு சுதந்திரமாக உலாவி வந்த சிங்கத்தை கூண்டில் அடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணி அது வயசாயிடுச்சுன்றதுனால போய் கூண்டில் அடைப்பட்டால் அந்த சிங்கம் ரிங் மாஸ்டர் உத்தரவுக்கு தான் கட்டுப்படணுமே தவிர சுயமாக சிந்திக்க முடியாது. நான் வந்து காட்டில் இருக்க சிங்கத்தையும் சிங்கத்தினுடைய செயல்பாடுகளையும் சொன்னேன். நீங்க வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நான் பொறுப்பு கிடையாது.